சோழவரம் அடுத்த அலமாதி வாணியஞ்சத்திரம் பகுதியைச் சேர்ந்தவர் கீர்த்திகா. இவர் பெரியபாளையம் செல்லும் போது பெரியபாளையம் அடுத்த தாமரைப்பாக்கம் கூட்டு சாலையில் மளிகை கடை ஒன்றில் குடிநீர் பாட்டில் வாங்கி சென்றதாக தெரிகிறது. காரில் குடும்பத்துடன் சென்றபோது அவரின் மகள் குடிப்பதற்காக அந்த பாட்டிலை திறக்க முற்பட்ட போது குடிநீர் பாட்டிலில் ரப்பர் பேண்ட் இருப்பதைக் கண்டு தனது தாயிடம் சொல்ல, குடிநீர் பாட்டிலில் வாங்கிய கடைக்கு திரும்பி வந்து கேட்டபோது டீலரிடம் கூறுவதாக கடைக்காரர் தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இரண்டு நாட்கள் கழித்து மீண்டும் கடைக்காரரை தொடர்பு கொண்டு கேட்டதற்கு டீலர் சரியான விளக்கம் தரவில்லை என கீர்த்திகா தெரிவித்ததால் நுகர்வோர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர உள்ளதாக தெரிவித்தார். குடிநீர் பாட்டிலில் ரப்பர் பேண்ட் இருந்ததால் அது குடிநீரில் ஊறி தண்ணீர் கெட்டு இருக்கும் எனவும், அந்த தண்ணீரை குடித்தால் பாதிப்பு வரும், உயிருக்கு அபாயம் வரும் எனவும் உணவு பாதுகாப்புத்துறை மற்றும் அரசு துரித நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், பாட்டிலில் முறையாக தேதி கூட அச்சிடப்படவில்லை எனவும் தெரிவித்த அவர், துறை சார்ந்த அதிகாரிகள் உணவு பாதுகாப்புத்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்தார்.
ரெட்ஹில்ஸ் அலமாதியிலேருந்து இருக்கோம். தாமரைப்பாக்கம் கூட்டு ரோட்லேருந்து பெரியபாளையம் போகிற வழியில் ஜெயமங்கலம் ஸ்டோர்ஸில் தோ இந்த தண்ணி பாட்டில், அக்வா ஃபாஸ்ட்டு தண்ணி பாட்டிலை குடிக்கிறதுக்காக என் பொண்ணு போய் வாங்கிட்டு வந்தா. வாங்கிட்டு வந்து குடிக்கும்போது ஓப்பன் பண்ணலான்னு பார்க்கும்போது இதுக்குள்ளே ஒரு ரப்பர் பேண்ட் இருக்குது. இந்த ரப்பர் பேண்ட் சம்மந்தமாக போய் அந்த கடைக்காரரை நாங்கள் கேட்டோம். அவர் உடனே அவங்களுக்கு யார் போடுறாங்களோ டீலர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்ககிட்ட கேட்டு நான் விசாரிச்சு சொல்கிறேன்னாரு. அப்புறம் ஒரு ரெண்டு நாள் கழித்து போய் திரும்பி கேட்டபோது அந்த டீலர்ஸ் மூலியமாக இவங்களை இந்த பாட்டிலை ப்ராசஸ் பண்ணுறவங்க அக்வா ஃபாஸ்ட், அதாவது ஃபாஸ்ட் ப்ராடக்ட்ஸுங்கிற கம்பெனி, அதுவும் அலமாதியில் தான் இருக்குது, அவங்ககிட்ட தெரிவித்ததாகவும் அவங்க இதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது அப்படின்னு பொறுப்பே இல்லாமல் பதில் சொன்னதாக அந்த கட கடைக்காரர் எங்களுக்கு தெரிவித்தார். இது சம்மந்தமாக நாங்கள் நோட்டீஸ் அனுப்பணும், ப்ரைவேட்டாக லெட்டர் அனுப்பணும், அதுக்கும் எந்த பலனும் இல்லை. லீகல் நோட்டீஸ் அட்வொகேட் வச்சு அனுப்பணும், அதுக்கும் எந்த பலனும் இல்லை. அவங்க பதில் கூட சொல்லலை. ஸோ இதை மீடியாவுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு நான் விரும்புகிறேன். ஏன்னா இது குடிக்கிற தண்ணி எவ்வளோ முக்கியமான ஒரு விஷயம். இப்போ என் பொண்ணே இதை திறந்து குடிச்சிருந்தால் ஸ்கூலில் இல்லை கூட ஃப்ரெண்ட்ஸ் குடிச்சிருந்தா அது எவ்வளோ பெரிய எஃபெக்ட், ஹெல்த் எஃபெக்ட்ஸ் ஏற்படுத்தியிருக்கும். இது இல்லாமல் பெரியவங்க இருக்காங்க, தண்ணிங்கிறது யார் வேணால் குடிக்கலாம், ஹெல்த் டிஃப்ரென்ஸ் கிடையாது, ஏஜ் கிடையாது, எதுவுமே கிடையாது. இப்போ ஒரு மாத்திரை போடும்போது இந்த தண்ணி அப்படியே குடிக்கிறாங்க, இந்த ரப்பர் பேண்ட் போய் தொண்டையில் அடைச்சிருந்தா என்ன ஆயிருக்கும்? இதெல்லாம் ரொம்ப மோசமான எஃபெக்ட்ஸ் கொடுக்கும். இப்போ அந்த பத்து ரூபாய் கூல்ட்ரிங்கில் ஒரு குழந்தை கூட இறந்து போயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி கம்பெனி மேலெல்லாம் கண்டிப்பாக ஆக்ஷன் எடுக்கணும்னு கேட்டுக்கிறேன். ஏன்னா இங்கே நிறைய இந்த மாதிரி தண்ணி கம்பெனிங்க, போலி கம்பெனிகள் இருக்குது. சும்மா லீஸில் இருக்காங்க, ஒரு ரெண்டு மாதம் நடத்துகிறாங்க, இந்த மாதிரி தப்பான ப்ராடக்ட்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் மூடிட்டு போயிடுறாங்க. கன்சியூமரில் நாங்கள் கேஸ்